Hello friends, welcome back AP ASTRO channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் மகர ராசிக்காரங்க மகாலய பட்சத்தில் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்க எதை பண்ணும் அப்படிங்கிறதையும், இந்த மகாலயபட்ச காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிற ராசி பலனையும் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ மகர ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ மகர ராசிக்காரங்க வீடியோ பார்த்துட்ருக்கிறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு மகாலயபட்சத்துடைய முழு சிறப்பையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. முதல்ல மகாலயபட்சத்தில் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்க எதை பண்ணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். முதல்ல அதை வந்து நோட் பண்ணிக்குங்க. பித்ருக்களுடைய அருளை பெறுவதற்குரிய மிக முக்கியமான காலத்தையே மகாலயபட்சம் என்று சொல்லப்படுது. மகாலயம் என்றால் ஒன்று சேருதல் என்று பொருள். அதாவது பித்ருலோகத்தில் உள்ள நம்மளுடைய முன்னோர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து பூலோகத்திற்கு வந்து நமக்கு ஆசி வழங்கக்கூடிய காலமாக மகாலயபட்சமானது குறிப்பிடப்படுது. மகாலயபட்சம் என்பது புண்ணிய காலம் என்று சொல்லலாம். பட்சம் என்பது 15 நாட்களை குறிக்கும். மகாலயபட்சம் என்பது நம்ம முன்னோர்களுக்கான நாட்கள். இந்த 15 நாட்களுமே முன்னோரை நினைத்து வழிபாடு செய்ய வேண்டும். சுப நிகழ்ச்சிகள் எதையோ செய்யக்கூடாது. அவர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் விட்டு தர்ப்பணம் செய்ய வேண்டும். பலருக்கும் வாழ்வில் அனைத்தும் சரியாக இருந்தோ நினைப்பது நடப்பதில் சிரமம் இருக்கலாம். இதுக்கு காரணம் என்னன்னு ஆராய்ந்து பார்க்கும்போது ஜாதகத்தில் பித்ருதோசை என்று சொல்வாங்க. பரிகாரங்கள் செய்ய அறிவுரையும் செய்யப்படும். அப்படி என்னதான் இருக்குது அப்படின்னு நீங்கள் இந்த பித்ருதோஷத்தில் கேட்குறீங்களா? அதை சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. பித்ருக்கள் என்பது வேற யாரும் கிடையாது, நமது தாய் மற்றும் தந்தை வழியில் இறந்த நம்ம முன்னோர்கள். அவர்கள் ஆன்ம சாந்தியடைய வண்ணம் அவர்களுக்கு உரிய தர்ப்பணம் செய்யாமல் இருந்தால், அவர்கள் நினைவின்றி வாழ்ந்தால் நமக்கு வாழ்வில் பல சங்கடங்கள் தருவாங்க. இதுதான் பித்ருதோஷம் என்று சொல்லப்படுது. தற்போது மகாலயபட்ச காலமானது நடந்து கொண்டு இருக்கு. இந்த காலத்தில் தர்ப்பணம், பித்ரு வழிபாடு இதெல்லாம் நாம் செய்தோன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக முன்னோர்கள் அவங்களுடைய தோஷத்தை வந்து போக்கிடுவாங்க. அதாவது முன்னோர்கள் நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த பித்ரு தோஷத்தை போக்கிடுவாங்க. இப்போ மகாலயபட்சம் செப்டம்பர் 18ஆம் தேதி ஸ்டார்ட் ஆயிருச்சு. அக்டோபர் 2ஆம் தேதி வரைக்கும் மகாலய அமாவாசை வரைக்குமே மகாலயபட்ச நாட்கள் தான். ஸோ இந்த நாட்களில் எப்போ வேணாலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம்லாம் வந்து கொடுத்து வழிபாடு வந்து செய்யலாம். இல்லை மகாலயபட்ச அமாவாசையிலையும் செய்யலாம். இந்த மகாலயபட்ச டைமில் நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய 4 முக்கியமான விஷயங்கள் வந்து இருக்குது. அது என்னங்கிறத உங்கள் ராசிக்கு சொல்கிற, தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. இந்த மகாலயபட்சத்தின் போது தீபமானது ஏற்றணும். அதுவும் இந்த குறிப்பிட்ட 4 இடங்கள் கண்டிப்பாக ஏற்றணும். அது என்னென்ன இடம் அப்படிங்கிறத சொல்கிறேன். அதை வந்து முதல்ல தெரிஞ்சு அதை வந்து ஃபாலோ பண்ணுங்க. அதாவது தீபத்தை ஏற்றி வைத்திருங்க.
நம்மள பலர் வீட்டில் இறந்த முன்னோர்கள் புகைப்படம் இருக்கும், அது ஏதோ ஒரு மூலையில் இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய புகைப்படத்தை இப்போ மகாலயபட்சத்தின் போது நல்லா சுத்தப்படுத்தி படத்துக்கு அருகிலே விளக்கு ஒன்று ஏற்ற வேண்டும். இதனால் முன்னோர்களுக்கு உங்கள் மூலமாக மகிழ்ச்சி ஏற்படும். அதன் மூலிமா உங்களுக்கு தோஷமானது நீங்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம், முன்னோர்களுடைய படம் வீட்டில் இருந்ததுன்னா அதுக்கு விளக்கேற்றுறது. அப்புறம் ரெண்டாவது, அரச மரத்து தெய்வங்கள் வசிக்கிறது என்பது ஒரு இது இருக்குது. அதாவது அரச மர தெய்வங்கள்லாம் அரச மரம் இருக்குல்ல, அந்த மரத்தில் தெய்வங்கள் வாழ்ந்துட்டு இருப்பதாக தொன்று தொட்டு இருந்து வரக்கூடிய ஒரு நம்பிக்கை. இந்த தொன்று தொட்டு இருந்து வரக்கூடிய நம்பிக்கையோட அடிப்படையில் இப்போ நம்ம முன்னோர்கள் பூலோகத்தில் வசிக்கிறாங்கல்ல, அவங்க இந்த டைம் அரச மரத்தில் தங்குவதாக கூறப்படுது. அதனால் அரச மரத்தடி எங்கெல்லாம் உங்களுக்கு இருக்கோ அங்கே விளக்கேற்றுனீங்கன்னா முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு அதிக அளவில் கிடைக்கும். முன்னோர்கள் உங்கள் முன்னேற்றத்திற்கு சரியான பாதையை காட்டுவாங்க. அதனால் ரெண்டாவதாக நீங்கள் இந்த மகாலயபட்சத்தில் ஃபாலோ பண்ண வேண்டியது அரச மரத்துக்கு விளக்கேற்றுறது. எல்லா அரச மரமும் இல்லை, உங்கள் வீட்டுக்கு அருகில் எது இருக்கோ அந்த ஒரு அரச மரத்துக்கு விளக்கேற்றுனாவே போதும். அப்புறம் மூணாவதாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மகாலயபட்சத்தின் போது முன்னோர்கள் உங்கள் வீட்டுடைய வாயில் வழியாக வருவதாக நம்பப்படுது. அதனால் வீட்டுடைய வாயில விளக்கேற்றி வைக்கணும். அப்படி வைத்தீங்கன்னா அவங்க மகிழ்ச்சி அடைவாங்க. வீட்டில் வெளிச்சம் கொடுக்கக்கூடிய அந்த விளக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதிர்மறையான ஆற்றல்களை விளக்கும். அதனால் மறக்காமல் மூன்றாவதாக உங்கள் வீட்டுடைய வாசலில் வந்து விளக்கேற்றிருங்க. அப்புறம் நான்காவதாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேத சாஸ்திரங்கள் படி தெற்கு திசை யமதசையாக கருதப்படுது. எனவே இந்த திசையில் தீபம் ஏற்றினால் முன்னோர்களுடைய ஆன்மா திருப்தி அடையுமா. அதனால் உங்கள் வீட்டில் தெற்கு திசை எது அப்படிங்கிறத பாருங்கள். அங்கு நான்கு முக தீபம் ஏற்றுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பித்ரு தோஷம் முற்றிலும் நீங்கும். இதன் மூலம் உங்கள் தொழில் மற்றும் வணிகத்தில் நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை பெறுவதற்கு ஈஸியாக வழியும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் பித்ரு தோஷம் நீங்கள் இப்போ நான் சொன்ன இந்த 4 விளக்கு முறைகளை ஃபாலோ பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் மகர ராசிக்காரங்க இந்த மகாலயபட்சத்தில் ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்களை பார்த்தோம். இப்போ அடுத்ததாக இப்போ மகாலயபட்ச டைமில் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நான் இப்போ சொல்கிறேனோ அதை தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மகாலயபட்ச டைமில் நடந்துக்குங்க. வாங்க, உங்களுக்கான பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். மகர ராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்து ஏமாறுவதை காட்டிலும் எதிர்பார்க்காம இந்த மகாலயபட்சத்தில் இருக்கிறது மிக நல்லது என்று உங்களுக்கு சொல்லப்படுது. எப்பயுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதிர்பார்க்கறது தப்பு கிடையாது. எதிர்பார்த்து ஏமாறும் போது அது நாம் கடந்து போயிட்டா பிரச்சனை கிடையாது. அது கடக்காமல் அதை மனசுக்குள்ளே போட்டு ரொம்ப வலிச்சாதான் பிரச்சனை. ஸோ அதுக்கு நாம் ஒரே ஒரு விஷயத்தை நாம் ஃபாலோ பண்ணணும். எதையும் எதிர்பார்க்கக்கூடாது. எது நடந்தாலும் அதை லைஃப்பில் அக்செப்ட் பண்ணிக்கணும். அந்த ஒரு மனநிலையோடு மகர ராசிக்காரங்க செயல்பட்டிங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு இந்த மகாலயபட்சத்தில் எந்த பெரிய ஒரு நஷ்டமும் உங்களுக்கு மனதில் ஏற்படாது. அதனால் எதையும் எதிர்பார்க்காம இருக்கிறது நல்லது. இந்த மகாலயபட்ச டைமில் உங்களுக்கு சிறப்பு பலன்களாக இதெல்லாம் கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த சிறப்பு பலன்கள் ஜோதிடர்கள் என்ன சொல்லியிருக்காங்கங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு சக ஊழியர்களால் சிலர் உங்களை பற்றி விமர்சித்தாலும் உங்களுடைய உயர் அதிகாரிகளுடைய பேரன்பையும் மதிப்பையும் பெறுவீங்க. மேலதிகாரிகள் உங்கள் பக்கம் இருந்து அனைத்து விதத்திலையும் உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. ஸோ அதனால் மகர ராசிக்காரங்க நீங்கள் எதுக்கும் பெருசாக ஸ்ட்ரெயின் பண்ணிக்க வேண்டாம், எதுக்கும் பெருசாக யோசிக்கவும் வேண்டாம். உத்தியோகத்தில் என்ன நடந்தாலும் உங்களுக்கு மேலதிகாரிகள் சப்போர்ட்டாக இருக்காங்களா அதை மட்டும் பாருங்கள். பொறுமையோடு எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ணுங்கள். இந்த மகாலய பட்சத்தில் இந்த மாதிரி நீங்கள் இருக்கணும் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இது உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்லப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு நோட்டு. அப்புறம் நெக்ஸ்ட்டு வியாபாரம் செய்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. வியாபாரம் செய்யக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு இந்த டைம் கல், மண் மற்றும் இரும்பு இந்த மாதிரியான வியாபாரிகளுக்கு உங்களுக்கு அதிகமான விற்பனை வந்து இப்போ நீங்கள் செய்யும் மாதிரி சூழ்நிலை அமையும். விற்பனை செய்கிற மாதிரி சூழ்நிலை அமையும் போது விற்பனை செய்யுங்க. இப்போ என்ன வந்து உங்களுக்கு உடல்நல தொந்தரவு இருந்தாலும் அதை ஃபஸ்ட்டு டாக்டரை பார்த்து சரி பண்ணிவிட்டு வியாபாரத்தை மட்டும் விட்டுறாதீங்க. இந்த மகாலயபட்ச டைமில் நல்லா வியாபாரம் செய்தீங்கன்னா பணவரவு நல்லா கிடைக்கும். ஒரு சிலர்லாம் பெரிய வீடு என கட்ட துவங்குவதற்கு கூட வாய்ப்பு அமையும். அந்த அளவுக்கு பண வருமானம் இருக்கும். இப்படி ஒவ்வொரு நொடியுமே வந்து மகாலயபட்சத்தில் வியாபாரிகளுக்கு பணம் கொட்டிக்கிட்டே இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதனால் வியாபாரம் செய்கிறவங்க கரெக்டாக இந்த நாட்களை யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து குடும்ப ரீதியாக பார்க்கும்போது குடும்ப தலைவிகள் கணவருடைய அன்பை பரிபூர்ணமாக பெற்று மனமகிழ்வு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த டைம் கொள்வீங்க. வீட்டின கலைப்பொருட்களை கொண்டு அலங்கரிப்பீங்க. குழந்தைகளுடைய நலனில் அக்கறை காட்டி அவங்களுடைய மகிழ்ச்சியில் பங்கு கொள்வீங்க. இப்படி பாசிட்டிவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குடும்பத்தில் குதூகலத்தோடு மகர ராசிக்காரங்க இருப்பீங்க. அதே போல் புதுமுக கலைஞர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு திறமையினை முழுமையாக வெளிப்படுத்தி ரசிகர்களுடைய பேராதரவு பெறுமாதிரி இந்த டைம் மகாலயபட்சத்தில் சூழ்நிலை அமையும். ஸோ கரெக்டாக சூழ்நிலையை யூஸ் பண்ணி சோர்வு இல்லாமல் எல்லா வாய்ப்பையும் பயன்படுத்தி முன்னேறுங்க.
அப்புறம் மாணவர்களுக்கு உங்களுடைய வகுப்பு மாணவர்களோடு கைகலப்பு உண்டாகலாம். அதாவது வம்பு வழக்குகளை ஏற்படுத்தி கொள்ளலாம். அது இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மகாலயபட்சத்தில் நட்புணர்வோடு பழகி வர முயலுங்க. உங்களுக்கு அதுதான் நல்லது. உங்கள் பெற்றோருடைய நற்பெயரை காப்பாற்றி கொள்ள கண்டிப்பாக நீங்கள் இந்த டைம் முயற்சி பண்ணும். இல்லைனா மாணவர்களுக்கு பெருத்த நஷ்டம் ஏற்படும். கடைசியாக பரிகாரமாக இந்த மகாலயபட்சத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, மகாலட்சுமி தாயாருக்கு மாலை வேளையில் நெய் விளக்கு மகாலயபட்சத்தில் ஏற்றி வாருங்க. இதை செய்தீங்கன்னா உங்களுக்கு கெட்டது நடக்காமல் நல்லது நிறைய நடக்கும். இதுதாங்க மகாலயபட்ச பலனாக உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. மகாலயபட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணும், மகாலயபட்சத்தில் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து அவங்களும் பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் மகர ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தாள்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அடுத்ததாக கும்பராசிக்காரங்களுக்கு மகாலயபட்சம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற தாள்களோடு மீண்டும் புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.